தன் ஆயுளை ஒப்படைத்து உழைக்கின்ற ஒப்பற்ற தலைவர், மீண்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தன்மானமிகு தலைவர் தமிழின வேந்தருக்கு என்னுடைய முதல் வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுக்குழுவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அவர்களை, நாளைய எதிர்காலமாக இருக்கின்ற மாநில இளைஞரணி தலைவர் அவர்களே, மாநில மகளிரணி தலைவி அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர்களே, மண்டல செயலாளர்களே, மாவட்ட செயலாளர்களே, கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற இந்த பெருந்திரளாக இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுக்குழுவை எங்கே நடத்துவது என்று மாநில குழு அமர்ந்து பேசினோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய 25 ஆண்டுகால ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு எங்கே நடத்துவது என்று நாம் கலந்து ஆலோசித்தோம். இங்கே இருக்கிற நம்முடைய உறவுகளாகி உங்களுக்கு தெரியும், இன்று ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நாங்கள் மிகப்பெரிய கட்சி, நாங்கள் தான் இந்த மண்ணில் மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் தான் மிகப்பெரிய தலைவராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அவருடைய கட்சியை எப்படி வழிநடத்துகிறார்கள், அவருடைய கூட்டத்தை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் சமூக வலைதளத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அந்த இயக்கத்தை எப்படி நடத்துகிறார்கள். ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் பொறுப்பாளராக இருக்கின்ற இந்த இயக்கம் எந்த அளவில் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் திரும்பி பார்க்கிற போது உள்ளபடியே மனம் மகிழ்ந்து போகின்றோம். இன்று சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி ஒரு பொதுக்குழுவை ஆளுகிற கட்சிக்கு இணையாக, ஆண்ட கட்சிக்கு இணையாக ஒரு பொதுக்குழுவை நடத்துகிற ஒரு திறமை மிகு வலிமை மிகு இயக்கமாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வளர்ந்து நிற்கிறது. 25 ஆண்டு காலம் இந்த மண்ணில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமாக பயணித்திருக்கிறோம். அரை நூற்றாண்டு காலம் தலைவர் அவர்கள் சமூக நீதிக்காக, சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக இந்த மண்ணில் பயணித்திருக்கிறார். நிறைய பேர் பேசுறாங்க, தலைவர் தமிழினவேந்தரை இன்று யாரெல்லாமோ பேசுகிறான். தலைவர் சொல்லிக் கொடுத்தது, எப்போதும் அவரோடு பயணிக்கிற போது அவர் சொல்லுவது, யாருக்கும் பதில் சொல்லாத, எனக்கு அந்த பழக்கமே இல்லை. ஏனென்று சொன்னால் நான் யாரையும் நமக்கு இணையாக என்றைக்கும் நினைத்து பார்த்தது இல்லை என்று தலைவர் சொன்னார். யாரையும் நமக்கு இணையாக பார்ப்பதில்லை, நமக்கு கீழாக எவனையும் பார்ப்பதில்லை, நமக்கு மேலாகவும் எவனையும் நாம் பார்ப்பதில்லை என்பதுதான் என்னுடைய கோட்பாடு என்று தலைவர் சொன்னார். அதை தான் நாம் பின்பற்றுகிறோம். அதனால்தான் நிறைய பேருக்கு பதில் சொல்ல மாட்டோம். இல்லைன்னா பதில் சொல்ல நம்மகிட்ட போர் வீரர்களாக, போர் வாள்களாக நம்முடைய தோழர்கள் இருக்கிறார்கள். இந்த பதிலுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது.
நிறைய வசைப்பாடுகிறார்கள். யாரை பற்றி பேசுவார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணில் ஒருவன் நிறைய விமர்சனங்கள் ஒருவரை பற்றி வருகிறது என்று சொன்னார், இங்கே ஒரு இயக்கத்தை பற்றி அதிகமாக விமர்சனங்கள் வருகிறது என்று சொன்னால் நாம் நேர்கோட்டில் பயணிக்கிறோம், நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதுதான் அதற்கு அடிப்படை காரணம். நம்மை ஒருவர் விமர்சிக்கிறார் என்றால் நாம் வளர்ந்திருக்கிறோம். ஆகையால் நாம் பெருமைப்படுவோம். அதுதான் நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு. நான் சொல்லுகிறேன், நாம் சில விஷயத்தை பேசுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும், பதில் சொல்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரும் கேட்கிறார்கள், யார் இவர், தலைவர் பேரு தமிழினவேந்தர் என்பவர் யார் என்று கேட்பவனுக்கு ஒரே பதில் சொல்லு, அவர் இருக்கின்ற இடம் வீரத்தின் இருப்பிடம். நல்லா புரிஞ்சுக்கோ. தமிழினவேந்தர் யார் என்று ஒருவன் உன்கிட்ட கேட்டா சொல்லு, அவர் இருக்கின்ற இடம் வீரத்தின் பிறப்பிடம் என்று சொல்லு. அவர் இருக்கின்ற இடம் சமத்துவத்தின் பிறப்பிடம் என்று சொல்லு. அவர் காட்டுகின்ற இடம் சாதிய ஆதிக்கத்தின் இறப்பிடம் என்று நீ சொல்ல வேண்டும். இந்த மண்ணில் அப்படித்தான் தலைவராக தோன்றினார். நல்லா புரிஞ்சுக்கணும். தலைவராக இன்னைக்கு எல்லோ கட்சி நிறைய வருது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கட்சி புதிதாக வந்தால், அது நடிகர் உருவாக்கினாலும் சரி, ஒரு இயக்குனர் கட்சியை உருவாக்கினாலும் சரி, யார் ஒரு புதிதாக கட்சியை தொடங்கினாலும் இந்த மண் நிறைய பேருக்கு பயம் வருது. ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எந்த காலத்திலும் அச்சம் இல்லை. இன்னைக்கு ஆளுகிற கட்சி பேசுது, இந்த வந்திருக்கிற கட்சி யாருடைய வாக்கு வங்கியை உடைக்கும், எந்த இயக்கத்தை உடைக்கும் என்று அவர்கள் பேசுகிறார்கள். இதனால் எந்த இயக்கம் இந்த மண்ணில் உடைந்து போகும், காணாமல் போகும் என்று ஒரு அச்சம் இந்த எல்லாருக்கும் இருக்குது. ஆளுகிற கட்சிக்கு இருக்குது, ஆண்ட கட்சிக்கு இருக்குது. நாங்கள் இல்லாமல் இங்கே யாரும் ஆள முடியாது என்று சொல்லுகிற கட்சிக்கு கூட அந்த பயம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் ஒரு 3000க்கும் மேற்பட்ட ஆயிரக்கணக்கான ஒரு பொதுக்குழு உறுப்பினர்கள் கூடி நாம் இன்று பொதுக்குழுவாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எந்த புதிதாக வந்த கட்சியும் நம்மை ஒருபோதும் உடைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகின்ற தலைவர்கள் இரும்பின் வலிமை படைத்தவர்கள். அதை நாம் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். நம்ம யாரும் உடைத்து விட முடியாது, சிதைத்து விட முடியாது. இங்கே மாநில மகளிர் அணி பேசும்போது நிறைய விஷயங்களை பெருமையோடு திரும்பி பாருங்கள் என்று சொன்னார். அதை நான் அவருடைய அனுமதியோடு மீண்டும் நான் சில வார்த்தையை வலியுறுத்தி சொல்வதற்காக பேசுகிறேன். இன்னைக்கு எல்லோரும் பேசுகிறார்கள், நான் தாழ்த்தப்பட்டவன் இல்லை என்று பேசுவதற்கு ஒரே ஒரு ஆதாரம், அது பழனி பரிவட்டம் மட்டுமே. நாங்கள் கோயில் நுழையாத சாதி இல்லை என்று இந்த மண்ணில் எவன் பேசினாலும் அதற்கு ஒரே ஒரு ஆதாரம், இந்த அரசாங்கமே கடிதம் அனுப்பி நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நீங்கள் வருகை தர வேண்டும், உங்களுக்கான பரிவட்டம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, பழனி பாலதண்டாயுதபாணி கோயிலில் அரசு சார்பில் உங்களுக்கு இந்து அறநிலையத்துறை அழைத்து உங்களுக்கு பரிவட்டம் கட்ட போறாங்க, உங்கள் சமூகம் சார்பில் வாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த வரலாற்றை மீட்டு கொடுத்தவர் பரிவட்ட நாயகன். அந்த வரலாறு தான் இன்று உன்னையும் என்னையும் தலை நிமிர செய்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், கற்பனை செய்து பார், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இந்த வரலாற்றை மீட்காமல் வேறு ஒரு இயக்கத்தின் தலைவர் இந்த வரலாற்றை மீட்டிருந்தால் எவ்வளவு தூரம் தம்பட்டம் அடித்திருப்பார்கள். நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் செய்தோம் என்று எவ்வளவு தூரம் தம்பட்டம் அடித்திருப்பார்கள். ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் இங்கே கழகமாக கால் நூற்றாண்டு, தலைவராக அரை நூற்றாண்டு காலம் அமைதியாக யாரை பற்றியும் திரும்பி பார்க்காமல் நாம் ஆதிக்கத்துக்கு எதிராக தலைவர் நடந்து கொண்டே இருக்கிறார். அவர் பின்னால் நாம் எல்லாம் கரம் கோர்த்து நடக்கிறோம். இந்த கூட்டம் இனி எல்லோருக்கும் அச்சத்தை தரும். இந்த அரசியல் சூழலிலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நேர்கோடாக ஒரு நேராக நெறியோடு ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள், தலைநகரில் நடத்துகிறார்கள். அதுதான் நம்முடைய வலிமை. இன்னொரு உதாரணம் சொன்னேன், நேற்று கூட அண்ணன் தமிழரசன் வந்து சொன்னார், நீங்க புரிஞ்சுக்கணும். இன்று தமிழகத்தில் எத்தனையோ கட்சி நான் பெரியவன் என்று சொல்லுகிறான். இந்த கட்சிக்கெல்லாம் ஒரே கேள்வி நீ கேளு, உங்களிடம் ஒரு எம்எல்ஏ என்ற ஒரு நிலைமை வராமல் இருந்தால், உங்களிடம் ஒரு எம்பி என்ற நிலைமை வராமல் இருந்தால் இந்த மண்ணில் எந்த கட்சியுமே இருக்காது. ஆனால் எம்எல்ஏ எம்பி என்ற பதவி இதுவரை நமக்கு கிடைக்காத போதும் அவர்களை விட வலிமையான கட்சியாக உடைபடாமல் இருக்கிற ஒரே கட்சி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு பதவி என்பது கிரீடமாக நினைக்கிறார்கள். தலைவர் பதவியை ஒரு துண்டு போல ஒரு அங்கீகாரமாக நினைக்கிறார். அது எனக்கு தேவை. எதற்காக தேவை? என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்ப்பதற்கு ஒரு அடையாளமாக தேவை. ஆனால் அந்த அடையாளமாக இருக்கிற அந்த அதிகாரம் என் மக்கள் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்றால் அந்த துண்டை கலற்றி தூரே எறிவது போல அந்த அதிகாரத்தை தூரே எறிந்து விடுவேன். அந்த அளவில் தான் அதிகாரத்தை நான் பார்க்கிறேன் என்று நினைக்கிற தலைவர். அதனால்தான் பதவியை பெருசாக எண்ணாமல் மக்கள் பிரச்சனையை தலையில் சுமக்கிறார், மக்கள் பிரச்சனைக்கான வழிகளை நெஞ்சில் சுமக்கிறார். அதை தான் இங்கே நம்முடைய மாநில மகளிரணி தலைவர் அவர்கள் இங்கே பேசும்போது சுட்டிக்காட்டி பேசினார். நாம் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ பிரச்சனைகள் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நம்முடைய வலிகள். அதற்கு தீர்வுக்காக தலைவர் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே நம்மளை மடைமாற்றம் செய்வதற்கு மொழி என்று ஒன்றை கையில் எடுக்கிறார்கள். இந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும். நான் மீண்டும் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். எல்லோரும் பதிவு செய்கிறாங்க ஒரு கருத்து. நீங்க பார்த்தீங்கன்னா அரசியல் விடுதலையே சமூக விடுதலை என்று ஒரு லோகோ இருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில். இந்த லோகோவை நான் இந்த இடத்திலிருந்து சவால் விட்டு சொல்கிறேன். எந்த அரசியல் கட்சியோடைய அந்த லோகோ இருக்கிற அவனுடைய கொள்கையோடு இந்த கொள்கையை ஒப்பிட்டு பார்ப்போம். எல்லா அரசியல் கட்சியினுடைய கொள்கையோடு அரசியல் விடுதலையே சமூக விடுதலை என்ற இந்த லட்சியத்தை ஒப்பிட்டு பார்த்தால் எது உயர்வான லட்சியம் என்பது உங்களுக்கு புரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் செயல்பாடுகளை லட்சியமாக வைத்திருக்கிறார்கள். நாம் புரிந்திருக்கிறோம், இங்கே அரசியல் விடுதலை மட்டுமே அனைத்து விதமான துன்பங்களையும் துறக்கும் என்று புரிந்து வைத்திருக்கிறோம். அதனால்தான் நாம் அந்த லட்சியத்தில் பயணிக்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த லட்சியத்தில் பயணிக்கிறது. எல்லோரும் திடீரென தலைவராக உருவாகியிருப்பார்கள். ஆனால் தலைவருடைய வாழ்க்கையை, வலியை, காயத்தை உணர்ந்தவன் மட்டுமே அவரை தகப்பனாக ஏற்று, அவரோடு தலைவனாக ஏற்று, அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டும். என்று சொன்னால் அவர் ஏதோ திடீரென்று ஒரு நிறுவனர் தலைவராக வரவில்லை, ஏதோ திடீரென்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வரவில்லை. அவர் பட்ட காயம், கஷ்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மக்களிடத்தில் கடத்த வேண்டும். அவர் 1975, 70களிலேயே மக்கள் பணிக்காக வந்துவிட்டார். இன்று பணம் இருந்தால் மக்கள் பணிக்கு வர முடியும். இன்று பணம் இருந்தால் மக்கள் பணிக்கு வர முடியும். ஆனால் அன்று பயம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே மக்கள் பணிக்கு வர முடியும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பணம் இருந்தால் ஒருவன் தலைவனாக முடியும். ஆனால் அந்த காலகட்டத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருத்தனுக்கு நெஞ்சில் பயம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அவன் தலைவனாக வர முடியும். அப்படி தலைவராக உருவானவர் தலைவர் தமிழினவேந்தர். பணத்தால் உருவானவர் அல்ல. பயத்தை கலைத்து வைத்து விட்டதால், ஒரு பயத்தை கலத்தி தூர எறிந்ததால் தலைவனாக வந்தவர். உயிர் போகும் என்று தெரியும், இந்த களத்தில் நின்றால் ஆபத்து வரும் என்று தெரியும். அந்த ஆபத்தை துச்சமாக நினைத்து உயிர் போனாலும் அது என் மயிருக்கு சமம், உரிமையை மீட்காமல் இந்த மக்களை தலைநிமிர செய்யாமல் நான் விடமாட்டேன் என்ற ஒரு உறுதியோடு வந்த தலைவர் தமிழினவேந்தர் அவர்கள். அவர் முதலில் இந்த சமூக பெரியோர்களால் இளைஞரணி தலைவராக இந்த மண்ணில் அறிமுகப்படுத்தப்பட்டவர். ஏதோ வரலாறு இல்லாம, ஏதோ முன்னோடி இல்லாம, முன்னோடிகளை பின்பற்றாமல் வந்த தலைவர் அல்ல. இந்த சமூகத்தின் பெரியவர்களால் தேவேந்திர வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவராக இந்த மண்ணில் அறிமுகப்படுத்தப்பட்டார் பெரியவர்களால். அதன் பின்பாக ஒரு இயக்கத்தில் ஒரு இளைஞரணி தலைவராக இருந்து செயல்பட்டார். அதன் பின்பாக இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை கட்டமைத்து நம்மை வழிநடத்துகிறார். நீங்க ஒரு விஷயத்தை பெருமையோடு திரும்பி பார்க்கணும். 25 ஆண்டு காலம் இந்த கட்சி பயணித்திருக்கிறது, என்ன சாதித்தது என்று கேட்டால், இந்த கட்சி சாதித்ததை விட எவனும் எதையும் சாதிக்கவில்லை இந்த மண்ணில். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மாநில மகளிரணி அவர்கள் சொன்னதை தான் நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு காலத்தில் நீ யார் என்று கேட்டால் நமக்கு தயக்கம் இருந்ததா இல்லையா, அதை நீங்கள் சொல்ல வேண்டும். இன்று தலைவரை விமர்சிக்கிறானே ஒருவன், இன்று தலைவரை விமர்சிக்கிறானே, வாய்ப்பூசாமல் விமர்சிக்கிறானே, அவனும் நீ யார் என்று கேட்டால் ஓரமாக ஒதுங்கி நின்றான், சொல்ல தயங்கினான், நா தழுதழுத்தது, வாய் திறக்கவில்லை, பயம் அவனை ஒட்டி கொண்டது. நான் என்னை அடையாளப்படுத்தினால் என்னை இவன் என்ன நினைப்பான், நான் யார் என்று சொன்னால் இவன் என்னை அசிங்கமாக நினைப்பானோ என்று கூனி குறுகி ஓரமாக ஒதுங்கி நின்றோமா இல்லையா?
அந்த நிலையை இந்த மண்ணில் மாற்றியது யார்? தலைவர் தமிழின வேந்தரா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமா இல்லையா என்ற கேள்விக்கு யாரும் பதில் சொல்லட்டும். அவனோடு நாம் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். நீ யார் என்று கேட்டால் எஸ்சி என்று சொன்னான். அதை சொல்லுவதற்கு தயக்கமாக இருந்தது. அரிஜன் என்று சொன்னான். ஒவ்வொரு பெயராக மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரே மனிதர் இந்த மண்ணில் தோன்றினார். என்ன வந்தாலும் பரவாயில்லை, எது நடந்தாலும் பரவாயில்லை, என்னை சுற்றி பாதுகாக்க இன்று எத்தனையோ ஆட்கள் இருக்கிறார்கள். இன்று காவல்துறையே எனக்கு பாதுகாப்பு தருகிறது. ஆனால் அன்று என்னுடைய திடமான தைரியமான ஒரு உணர்வுதான் என்னை காப்பாற்றும் என்று தெரியும். நான் போகிற பாதையில் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரியும். நான் ஒரு அடி நகர்ந்து போனால் கூட நான் தாக்குதலுக்கு உள்ளாவேன் என்று தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் அவர் சொன்னார், யாரடா தாழ்த்தப்பட்டவன் இந்த மண்ணில், யாரடா தாழ்த்தப்பட்டவன், நானாடா தாழ்த்தப்பட்டவன், வாடா பேசுவோம் என்று அவர் அன்று எழுச்சியோடு பேசியதுதான் ஒரு சமூகத்தை இந்த மண்ணில் மடைமாற்றம் செய்து மன உளவிலிருந்து மீட்டு தந்தது. இன்று நாம் ஒரு அரசியல் இயக்கத்தின் நிர்வாகிகளாக பயணிக்கிறோம். இன்று யார் கேட்டாலும் நம்ம தைரியமாக சொல்றோம், யாரு? தேவேந்திர குல வேளாளர் என்று. இன்னொரு மாற்று சமூகம் இன்று உற்சாகமாக நம் பெயரை உச்சரிக்கிறான். என்ன, இவர்கள் டிகேவி சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று நமக்கு பெயர் சூட்டியிருக்கிறான். இன்று பத்திரிகைகள் நம்மை புகழ்ந்து பேசுகிறது. இது எல்லாம் யார் காரணம் என்று சொன்னால் தலைவர் தமிழினவேந்தர் காரணம் என்பதை எவனாவது ஒருவனால் நெஞ்சில் கை வைத்து மறுக்க முடியும் என்றால் அவன் விமர்சனத்திற்கு பதில் சொல்வோம். அப்படி நெஞ்சில் மனதை கலத்தி வைத்துவிட்டு, இதயத்தை கலத்தி வைத்துவிட்டு இன்று ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக அற்ப கைத்தட்டலுக்காக பேசுபவனுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். மேலும் இன்னும் சில கருத்து சொல்றேன். நிறைய நேரம் பேச நான் விரும்பல, ஒரே ஒரு கருத்து சொல்றேன். இன்று தேவேந்திர குல வேளாளர் அரசாணை என்பது எப்படி கிடைத்தது என்பது உங்களுக்கு தெரியும். நாம் அதை கூட வெளியில பெரிய அளவில் தம்பட்டம் அடிக்கவில்லை. நாம் தான் நெருக்கடி தந்தோம், தினந்தோறும் நெருக்கடி தந்தோம். தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கிடைத்தது. இன்று பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கோரிக்கையை தலைவர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக 100 கூட்டங்களை நாம் நடத்தி முடித்து விட்டோம். சரி, பட்டியல் வெளியேற்றம் நடக்கும். அந்த பட்டியல் நிறைய பேர் பேசுறான். அப்போ உங்களை எங்க கொண்டு சேர்ப்பது? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பட்டியல் வெளியேற்றம் கேட்குறீங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் சலுகை போயிருமே என்று ஒரு கேட்கிறான். தலைவர் சொல்கிறார், நான் சலுகையை விட்டு விட்டு கேட்கவில்லை, சலுகை வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீ தருகிற சலுகை எனக்கு மட்டும் பிச்சையாக தெரிகிறது, இன்னொருவனுக்கு கொடுக்கும்போது அது அவனுக்கு பரிசாக தெரிகிறது, அதை மாற்று என்று கேட்கிறேன், நீ மாற்றவில்லை. அப்படி என்றால் அப்படி பிச்சையான சலுகை கூட எனக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால் சலுகை என் மயிருக்கு சமம், ஆனால் உரிமை என் உயிருக்கு சமம் என்றுதான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார். தலைவர் சலுகை வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த சலுகை எல்லோருக்கும் வழங்குவது போல எனக்கும் பெருமையோடு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்கிறார். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை சாதி பெருமைக்கான கோரிக்கைமா? ஐயோ, தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் சாதி பெருமை கேட்கிறார், அவர் இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து எங்களை வெளியேற்றுங்கள், நாங்கள் எங்களை உயர்ந்த சாதியோடு சேருங்கள் என்று சொல்கிறார் என்று சிலர் பொய்யாக பேசுகிறார்கள். அவன் முட்டாள், அவனுக்கு புரிதல் இல்லை. பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கை தான் இந்த மண்ணில் சமத்துவத்தை ஏற்படுத்த போகிறது என்ற உண்மையை தெரியாதவன் இந்த மண்ணில் முட்டாள். இது எந்த சாதிக்கும் எதிரான கோரிக்கை அல்ல, இது சாதி பெருமை பேசும் கோரிக்கையும் அல்ல. இது என்ன கோரிக்கை என்பதை அதை ஊடறுத்து நீ பார்க்க வேண்டும், அதை ஊடறுத்து பார்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், இந்த மண்ணில் தாழ்ந்தவன் என்று ஒருவன் இருக்கிறான், உயர்ந்தவன் என்று ஒன்று இருக்கிறான் என்று சொன்னால் சமத்துவம் எப்படி வரும்? அப்ப தாழ்ந்தவனை கை கொடுத்து தூர்க்க வேண்டும், உயர்ந்தவனை தலையில் நீ கை வைத்து கொட்ட வேண்டும். ரெண்டு பேரும் சமநிலைக்கு வர வேண்டும். இதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. என்னை தாழ்ந்தவன் என்று சொல்கிறான், உளவியல் ரீதியாக எனக்கு சங்கடமாக இருக்கிறது, நான் வெளியேற விரும்புகிறேன் என்று சொல்கிறேன். அவனுக்கு கை கொடுப்பதுதான் அரசின் கடமை, அவனுக்கு கை கொடுப்பதுதான் ஜனநாயகம். அதை விடுத்து இவன் சாதி பெருமை பேசுகிறான் என்று சொன்னால் இந்த கோரிக்கையை அவன் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த கோரிக்கை சமத்துவத்திற்கான பாதை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உளவியல் சிக்கல் இருக்கிற தாழ்ந்தவன் என்ற உளவியல் இருக்கக்கூடியவனை கை கொடுத்து நீ தாழ்ந்தவன் இல்லை என்று சொல்ல வேண்டும். அவன் தாழ்ந்தவன் இல்லை என்று உணர்கிற நேரத்தில் இவனை நீ உயர்ந்தவன் இல்லை என்று சொல்ல வேண்டும். அவனுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அங்கே சமத்துவம் வரும். நீண்ட காலமாக தலைவர் பேசியதுதான் இன்று பட்டியல் வெளியேற்றமாக மாறி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு எல்லோரும் தலைவரை விமர்சனமாக பேசுகிற எல்லோரும் பட்டியல் வெளியேற்ற வேணும், நாங்கள் எஸ்சி விட்டு வெளியே போகணும் என்று பேசுகிறார்களே, அதற்கான மூல விதையை இந்த மண்ணில் விதைத்தது யார்? நீ தாழ்த்தப்பட்டவன் இல்லை என்ற உணர்வு உனக்கு வராமல் இருந்திருந்தால் நீ பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை கேட்டிருக்க மாட்டாய். நீ இப்பொழுது பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கையை நாங்களும் கேட்கிறோம் என்று சொல்கிறாய் என்று சொன்னால் உனக்குள் நீ தாழ்த்தப்பட்டவன் இல்லை என்ற உணர்வை விதைத்தது தலைவர் தமிழின வேந்தர் என்பதை நாம் எல்லோருக்கும் பறைசாற்ற வேண்டும். ஆக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் நம்முடைய தலை நிமிர்வு. அதனால்தான் நாம் அவருடைய பிறந்த நாளை தலை நிமிர்வு நாள் என்று கொண்டாடுகிறோம், தலை நிமிர்வின் தலைவர் என்று கொண்டாடுகிறோம், தமிழின வேந்தர் என்று கொண்டாடுகிறோம். தமிழின வேந்தருக்கு மேலாக எந்த தலைவனும் உருவாக முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் வேந்தர், வேந்தருக்கு மேல் யாரும் இல்லை. அமைச்சர்கள் இருக்கலாம், நிறைய மந்திரிகள் இருக்கலாம், ஆலோசனை கொடுக்கலாம், எல்லாரும் வரலாம்.
ஆனால் வேந்தருக்கு மேலாக ஒருவன் வர முடியாது என்பதால் தான் அவரை தமிழின வேந்தர் என்று அழைக்கிறோம். மீண்டும் ஒரு விஷயத்தை மட்டும் நம்முடைய சிந்தனையில் சுமந்து செல்லுங்கள். அந்த விஷயம் வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப காலமாக நம்ம பேசுகிறது தான். இந்த 2026 வந்துருச்சு, நமக்கு குறிப்பிட்ட காலம் தான் இருக்குது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை உச்சரிக்க வேண்டும். நம்ம நிறைய சொல்லுவோம், பட்டியல் வெளியேற்றத்துக்காக பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுன்னு சொன்னோம். அது ஒரு செய்தியாக வந்தது. ஒரு சாதாரண விஷயம். கோலத்தில் பட்டியல் வெளியேற்ற கோலம் என்று போட்டோம். அது ஒரு போராட்டமாக வந்தது. போராட்ட வடிவத்தை, யுக்தியை நாம் புரிந்து கொண்டால் இந்த மண்ணில் எந்த வெற்றியையும் நாம் பெற முடியும். அந்த யுக்தியை தருகிற தலைவர் இருக்கிறார். ஆகையால் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அந்த அரசியல் அதிகாரம் தேவை என்று சொன்னால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் கால் பதிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் சட்டமன்றத்தில் தலைவர் என்ற ஒரு உயர்வான ஒரு குரலை, ஒலியை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த மண்ணில் மாற்றத்தை தரும். அதுதான் இந்த மண்ணில் சமத்துவத்தை உருவாக்கும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றே சமத்துவத்திற்கான கட்சி, தலைவர் ஒருவரே சமத்துவத்திற்கான தலைவர் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.